இன்றைய ராசி பலன். 2025ஆம் வருடம் நவம்பர் மாதம் 22ஆம் தேதி, விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 6ஆம் நாள் சனிக்கிழமை. யாரை வழிபடலாம்? விநாயகரை வழிபாடு செய்து வர காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கும். மேஷராசி நேயர்களே, எதிலும் பதற்றம் இன்றிச் செயல்படவும். முதலீடு செயல்களை தவிர்க்கவும். மற்றவர்களை எதிர்பார்த்து இருக்காமல் இருப்பது நல்லது. பயணங்களில் தேவையான ஆவணங்களை எடுத்துச் செல்லவும். ரிஷப ராசி நேயர்களே, திறமையை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். தாயாரின் ஆரோக்கியம் மேம்படும். தந்திரமான சில விஷயங்களால் லாபத்தை உருவாக்குவீர்கள். அதிகாரிகளிடத்தில் முக்கியத்துவம் மேம்படும். மிதுன ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். சொத்து சேர்க்கை சார்ந்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த இன்னல்கள் குறையும். கடக ராசி நேயர்களே, வருமான உயர்வு குறித்த எண்ணங்கள் மேம்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆதரவுகள் அதிகரிக்கும். சிந்தனைகளில் இருந்த குழப்பங்கள் விலகும். உத்தியோக விஷயங்களில் பொறுமை வேண்டும். சிம்ம ராசி நேயர்களே, இடமாற்றம் சார்ந்த சிந்தனைகள் உண்டாகும். உறவுகள் வழியில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். கால்நடை பணிகளில் கவனத்துடன் செயல்படவும். கன்னி ராசி நேயர்களே, தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். புதிய வாகன முயற்சிகள் கைகூடி வரும். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். துளாராசி நேயர்களே, குடும்பத்திலிருந்த வேறுபாடுகள் மறையும். எதிர்பாராத சில மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மறதி பிரச்சினைகள் குறையும். பெருந்தன்மையான செயல்களால் மதிப்புகள் உயரும். விருச்சிக ராசி நேயர்களே, எந்த செயலிலும் பொறுமையுடன் செயல்படவும். உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். அலுவலக ரகசியங்களில் கவனத்துடன் இருக்கவும். தனுசு ராசி நேயர்களே, நினைத்த சில பணிகளில் அலைச்சல் ஏற்படும். உறவுகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ளவும். நண்பர்களிடத்தில் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். மகர ராசி நேயர்களே, பொது காரியங்களில் ஆர்வம் ஏற்படும். பெற்றோர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சுப காரியங்களை முன் நின்று முடிப்பீர்கள். வெளிவட்டத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். கும்ப ராசி நேயர்களே, செயல்பாடுகளில் அனுபவம் வெளிப்படும். குழந்தைகள் பொறுப்புடன் செயல்படுவார்கள். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். மீன ராசி நேயர்களே, மனதளவில் புதிய பாதை புலப்படும். பெற்றோர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். ஆன்மீக பணியில் விருப்பம் அதிகரிக்கும். முயற்சிகளில் இருந்த தடைகளை வெற்றி கொள்வீர்கள். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.